இரண்டாக உடையும் பாமக, ராமதாஸை தவிர்க்கும் அன்புமணி. பாமக கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள அமைதியான பிளவு தற்போது வெளிவந்துள்ள ரகசிய தகவல்களால் தெரியவந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திற்கு அருகிலுள்ள தையலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற முக்கிய நிர்வாகிகளின் கூட்டத்தில் கட்சியின் செயல் தலைவர் டாக்டர் அன்புமணி பங்கேற்காமல் தவிர்த்தது இப்பிளவுக்கு உறுதியான சாட்சியாக அமைந்துள்ளது. இதனால் பாமக அரசியல் சூழலில் பெரும் குழப்பம் மற்றும் பதட்டம் உருவாகியுள்ளது. ஏற்கனவே 2015ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து டாக்டர் அன்புமணியை அவரது தந்தையும் பாமக நிறுவனமான டாக்டர் ராமதாஸ் திடீரென நீக்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இனிமேல் பாமக தலைவராகவும் செயல் தலைவராகவும் அன்புமணியை நியமிக்க மாட்டேன் என்ற அறிவிப்பையும் ராமதாஸ் வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்புக்கு கட்சியின் பல்வேறு நிர்வாகிகள் எதிர்வினை தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து இருவரும் குடும்பத்தினரும் பாமக மூத்த நிர்வாகிகளும் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானத்தை உருவாக்க முயன்றனர். இந்நிலையில் பாமக மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து சித்திரை பௌர்ணமி நாளன்று மாமல்லபுரத்தில் வன்னிய இளையோர் மாநாட்டை நடத்தியது. மாமல்லபுரத்தில் நடைபெற்ற வன்னியர் இளையோர் மாநாட்டில் டாக்டர் ராமதாசும் டாக்டர் அன்புமணி ராமதாசும் ஒன்றாக பங்கேற்றனர். ஆனால் நிகழ்ச்சியின் போது ராமதாஸ் எழுப்பிய கருத்துகள் கட்சிக்குள் எதிர்வினைகளை கிளப்பின. இதனைத் தொடர்ந்து பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் திண்டிவனத்திற்கு அருகிலுள்ள தையலாபுரம் தோட்டத்தில் மே 16ஆம் தேதி நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட பிரதிநிதிகளும் பங்கேற்க வேண்டும் என்ற பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சி நிர்வாகிகளை அழைத்திருந்தார். அவரது அழைப்பின் பேரில் கூட்டம் காலை 11 மணிக்கு தொடங்கப்பட்டது. இதில் அவரது மகள் காந்திமதி, கௌரவ தலைவர் GK மணி, தலைமை செயலாளர் அன்பழகன், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாமகவில் மொத்தமாக 91 மாவட்ட செயலாளர்களும் 91 தலைவர்களும் உள்ள நிலையில் கூட்டத்தில் வெறும் 9 மாவட்ட செயலாளர்கள் மட்டும் 11 மாவட்ட தலைவர்களை பங்கேற்றனர். இதன் மூலம் மொத்தம் 162 பேர் ராமதாஸ் அழைப்பை புறக்கணித்தனர். மேலும் கட்சியின் செயல் தலைவர் டாக்டர் அன்புமணியும் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இந்த நிலையமைவு கட்சியின் மூத்த நிர்வாகிகளிடையே அதிர்ச்சி மற்றும் குழப்பத்தை உருவாக்கியுள்ளது. தொடர்ந்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் ஆலோசனை கூட்டங்களில் டாக்டர் அன்புமணி இரண்டாவது நாளாக கலந்து கொள்ளாமல் இருப்பது கட்சிக்குள் நிலவும் பிளவுக்கு சுட்டிக்காட்டுகிறது. மேலும் தையலாபுரத்தில் நடைபெற்ற இளையரணி மற்றும் மகளிரணி கூட்டங்களிலும் அன்புமணியின் பங்கேற்பு இல்லை என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையை பொருட்படுத்தி பாமக கௌரவ தலைவர் GK மணி தனது கருத்தில், பாமகவில் இப்போது நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளது. கட்சிக்குள் சில பரபரப்புகள் இருப்பது உண்மைதான். ஆனால் இது தற்காலிகமானது. ஊடகங்கள் இதை மிகைப்படுத்த வேண்டாம். மேலும் சமூக ஊடகங்களில் தவறான அல்லது தேவையற்ற தகவல்களை பகிரும் பணியை தவிர்க்க வேண்டும் என்று தொண்டர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.